தற்போதைய அண்மை செய்தி, பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணியை மாற்றக்கூடாது என வலியுறுத்தி தலைமைச் செயலாளரிடம் ராமதாஸ் தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணியை மாற்றக்கோரி அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் பேரவை செயலாளரை சந்தித்து மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் ஜி கே மணியை மாற்றக்கூடாது என்று ராமதாஸ் தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜி கே மணி மற்றும் கொறடா அருளை மாற்றக்கூடாது என கோரி தலைமைச் செயலாளரிடம் ராமதாஸ் ஆதரவாளர்கள் மனு அளித்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தம். வணக்கம் நித்யானந்தம். பாமகவில் உக்கிரமடையக்கூடிய தந்தை மகன் மோதல் தொடர்பாகவும் தற்போது இருதரப்பினரிடையே தலைமைச் செயலாளரிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த சில மாதங்களாக உட்கட்சி பிரச்சனை என்பது உச்சத்தை எட்டியிருக்கிறது. அந்த வகையில் யார் கட்சியினுடைய தலைமை பதவியை வகிப்பது? பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவிய ராமதாசுக்கு அதிகாரம் இருக்கிறதா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக உள்ள anbumani ராமதாசுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்ற பிரச்சனை என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில் உச்சக்கட்ட மோதலாக, பனிப்போராக இருந்தது மோதலாக மாறி இருக்கிறது. இன்று காலை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய குழு தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மணியை நீக்க வேண்டும் என்று அன்புமணி தாஸ் அன்புமணியுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மனு ஒன்றை அளித்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு சிறிது நேரத்திற்குள்ளாகவே ராமதாசுடைய ஆதரவாளர் சட்டமன்ற உறுப்பினர் சேலம் அருள் தற்பொழுது தலைமைச் செயலாளரை சந்தித்து மனு ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த மனுவில் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாஸ் பல்வேறு இடங்களுக்கு சென்று பிரச்சாரத்தில் ஈடுபடுவது, அதே நேரத்தில் பல்வேறு இடங்களுக்கு சென்று வருகிறார். ஆகவே அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரசு அதி அதிகாரிகள் மத்தியில் அரசியலை மூத்த தலைவராக இருந்து வருகிறார், தமிழ்நாட்டுடைய மூத்த அரசியல் தலைவராக இருந்து வருகிறார். அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டு அந்த மனுவில் கூறியிருக்கிறார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்பட்டு வருகிறார். தற்பொழுது பாமகவில் நெருக்கடியான குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. ஆகவே மருத்துவர் ஐயாவிற்கு பாதுகாப்பு கூடுதலாக வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் எழுதியிருக்கிறார்கள். மேலும் வெளியூர் நிகழ்ச்சிகளுக்கு அவர் சென்று வருகிறார். ஆகவே கூடுதல் பாதுகாப்பை தமிழக காவல்துறையினர் வழங்க வேண்டும். அதே போல அவருடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்திற்கு மெட்டல் டிடெக்டர்கள் அமைந்திருக்கக்கூடிய நுழைவாயில் அமைக்க வேண்டும். ஏற்கனவே ராமதாசுடைய வீட்டிற்குள்ளாக அந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவிகள் பொருத்தப்பட்ட பிரச்சனை இருந்து வந்த சூழலில் தற்பொழுது யார் உள்ளே நுழைந்தாலும் மெட்டல் டிடெக்டருடைய பாதுகாப்பிற்கு உட்பட்டு தான் உள்ளே வர வேண்டும். ஆகவே இந்த வகையான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மனுவில் அவர்கள் கூறக்கூடிய சாராம்சம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவக்கூடிய இந்த குழப்பமான சூழலில் அன்புமணி ஆதரவாளர்களால் ராமதாசுக்கு அச்சுறுத்தல் இருக்கும் வகையில் இந்த சூழல் நிலவி வருவதன் காரணமாக பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கூறாமல் கூறக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த மனுவை தலைமைச் செயலாளரை சந்தித்து தற்பொழுது வழங்கியிருக்கிறார்கள்.
தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.